Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். அக்டோபர் மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் மாதம் முழுவதுமே நமக்கு திருவிழாக்கள் இருக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ இதில் இந்த 12 ராசிக்கும் கிரகநிலைகள் எப்படி இருக்குது என்பதை பார்க்கலாம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு இரு தரப்பான ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஐப்பசி மாதம் இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் சப்தமத்தில் சூரியன் மாறுகிறார். ஸோ மாதத்தினுடைய ஃபர்ஸ்ட் பகுதியில் சூரியன் கேதுவோட 6ஆம் இடத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் 7ஆம் இடத்திற்கு வருகிறார். ஸோ இந்த மாற்றம் பார்த்திங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான குழப்பங்கள் எல்லாம் இவர்களுக்கு தீருகிறது. ஸோ அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் பிள்ளைகளினுடைய படிப்பு, இல்லை குடும்பத்தில் பெற்றோர்களின் ஆரோக்கியம், கல்வி, இது எல்லாமே ஒரு சமயத்தில் நமக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாமல் சில சிந்தனைகள். ஏன்னா இந்த ராகு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால தூக்கமே இருக்காது. சம்திங் ஆர் the other நமக்கு ஒரு பாதரேஷன் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இப்போ 6ல் வேற சூரியன் கேதுவோட இருக்காரா, ஆஃபீஸில் யாராவது ஒருத்தர் மூலமாக பிரச்சனை, இல்லைன்னா நமக்கு குடும்பத்தில் யார் மூலமாவது பிரச்சனை, இப்படி நமக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் சூரியன் கேது இருக்கிறதுனால இருந்துகிட்டே இருப்பா. இது நமக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்போ கொடுக்குது. அதனால் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே மைண்ட் நமக்கு நல்ல ரிலீஃப் ஆகி அப்பாடா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். பொருளாதாரத்தில் பார்த்திங்கன்னா பைசா விரயமாகாது. பட் நம்ம இன்ஃப்ளோ ஆஃப் மணி அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் இந்த அக்டோபரோட செகண்ட் வீக்கு, அதாவது அக்டோபர் 15லேருந்து 20 தேதி வரைக்கும் நமக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். எப்படியும் ஒரு ஃபெஸ்டிவல் சீசன், நமக்கு நவராத்திரி வருது, தீபாவளி வருது. ஸோ எல்லாருக்குமே செலவுகள் இருக்கக்கூடிய ஒன்று. அப்படிங்கும்பொழுது வருமானங்கள் இருக்கிற அளவுக்கு நமக்கு செலவுகளும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிறந்த வீட்டால் உங்களுக்கு நல்ல லாபங்களும் இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. மனதிற்கு நிறைவான ஒரு திருப்தியான ஒரு காலம் என்றே சொல்லலாம். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டங்கள் எல்லாம் மாறி அக்டோபர் மாதத்தில் நல்ல ஒரு மன தெளிவு ஏற்பட்டு என்னோட லைஃப் இதான் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுறதுக்கு கிரகநிலைகள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கு. சரி, என்ன பரிகாரங்கள் செய்யலாம் இந்த புரட்டாசி ஐப்பசி மாத காலங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையில் சிவன் ஆலய தரிசனமும் குலதெய்வ பிரார்த்தனையும் அன்னதானங்களும் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி. அதனால கண்டிப்பாக ஒரு சிவன் ஆலயத்தில் நீங்கள் அந்த பௌர்ணமிக்கு சிவபெருமானை வழிபாடு செய்து மாலை நேரத்தில் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா ருத்ரம் வந்து சொல்லலாம். சுவாமிக்கு வந்து வில்வத்தினால் அர்ச்சனையும், காய்கறிகள் வந்து கோவில்களுக்கு அன்றைய நாளில் நீங்கள் தானம் செய்வது நல்லது. இந்த மேஷராசி நேயர்களுக்கு என்ன டேஸ் வந்து நமக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும் இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 5, அக்டோபர் மாதம் 17 மற்றும் அக்டோபர் மாதம் 29. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே தனம் அப்படின்னு பார்க்கும்போது செல்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் பங்கு சந்தையின் முதலீடுகள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. சூரிய பகவான் வந்து உங்களுக்கு கரெக்டாக 6ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த அக்டோபருடைய ரெண்டாவது பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பழைய பாக்கிகள் எல்லாம் நீங்கள் வசூல் செய்யறதுக்கு ஒரு சிறப்பான காலம். ராசியிலேயே குரு பகவானும் 6ஆம் இடத்தில் சூரியனும் இருக்கிறார். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து தனம் வருவதற்கான ஒரு நல்ல அற்புதமான காலமாக அமைகிறது. குடும்பத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது குடும்பத்தார் உங்களுக்கு சொத்தெல்லாம் தர வேண்டும், இல்லை குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் இடத்தில் உட்கார்ந்து இதெல்லாம் பேசணும் அப்படின்னா இது ஒரு அற்புதமான காலகட்டம். இதை நீங்கள் தாராளமாக உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கலாம். இந்த சூழ்நிலைகளில் இவங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியமான மாதமாக அமைகிறது இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சூரியன் வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வரும் பொழுது உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் என்றே சொல்லலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். அக்டோபர் மாதத்தில் இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை சஷ்டி, இதில் முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் சதுர்த்தியில் விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். சதுர்த்தி அன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. இந்த அக்டோபர் மாதத்தில் நமக்கு வந்து முக்கிய நாட்கள், நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் 15 மற்றும் 16 மற்றும் 30. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது. சூரியனினுடைய மாற்றம் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் பெருகும். 5ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிப்பார். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டமானது பகைவர்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புகழை கொடுப்பார். தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி நேயர்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகளில் நீங்கள் முதலீடு செய்வது சிறப்பு. இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். நீங்கள் ஐயப்பனை வணங்கி சனிக்கிழமை ஐயப்பனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மேலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. பிள்ளைகள் பள்ளி பருவத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைத்து மனதிற்கு ஆறுதலாகவே அமைகிறார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகங்களும் அமையலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்வது, நண்பர்கள் மூலமாக இருந்த ஏமாற்றங்களை சரி செய்வதற்கு இது உகந்த நேரம். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் அமையும். இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள் நல்ல செய்திகள் வந்து சேரும். திருடு போன பொருட்களோ காணாமல் போன பொருட்களோ மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேரும். இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தால், மாகாளய அமாவாசை அன்று பத்ரகாளி அம்மன் ஆலயத்திற்கு சென்று காளி தரிசனமும் மற்றும் அன்றைய நாளில் அன்னதானங்களும் செய்யலாம். பெண் தெய்வ வழிபாடுகளை வெள்ளிக்கிழமையில் செய்து சப்தகன்னிகளையும் வணங்க உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 23 மற்றும் அக்டோபர் மாதம் 30. கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஓரளவுக்கு சென்ற மாதத்தை விட இந்த மாதம் மனதிற்கு ஒரு குறை இல்லாத மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள், நண்பர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் இவர்கள் போய் அதற்கு முன்னிலையில் இருந்து அவங்களுக்கு உதவி செய்வது, இப்படி பலதரப்பட்ட அலைச்சல்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் அல்லது சின்ன சின்ன விஷயங்களில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருப்பது உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பண விரயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் நமக்கு வரக்கூடிய நவராத்திரி மற்றும் தீபாவளி இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கடன் தொல்லைகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் கடகராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதில் ஒத்தி வைப்பது சிறப்பு.
குடும்பக்காரகன் சூரிய பகவான் கேத்துவுடன் உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் முதல் பகுதியில் அமர்ந்திருக்கிறார். ஐப்பசி மாதத்தில் அவர் 4ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் வந்து சேரலாம். ஆகவே இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைகள் வரலாம். பல மாதங்களாக இருந்து வந்த மனக்குறைகள், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் நண்பர்களால் தீர வழி பிறக்கும். இந்த மாதத்தின் இறுதி உங்களுக்கு சற்று பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் வரலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சொன்னால், திங்கட்கிழமை தோறும் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்து வருவது நல்லது. முடிந்தால் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வணங்கி அன்னதானங்கள் செய்து மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது. அக்டோபர் மாதத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு முறையே ஏதாவது ஒரு திவ்ய தேசம் சென்று பெருமாளை வழிபாடு செய்துவிட்டு வரலாம். இவர்களுக்கு இந்த மாதத்தில் அனுகூலமான தினங்கள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 15 மற்றும் அக்டோபர் 27. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, ஐப்பசி மாதம் அக்டோபர் 18ஆம் தேதி பிறக்கிறது. இந்த ஐப்பசி மாத பிறப்புங்கிறது ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில், அதுவும் அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேல் சற்று உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு சற்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். சின்ன சின்ன மன கஷ்டங்கள் அவ்வப்போது வந்து போகும். குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் காதல் வாழ்க்கை இதில் வாக்குவாதங்களும் சின்ன பிரிவினைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் 7ஆம் இடத்திலையும் ராகு பகவான் 8ஆம் இடத்திலையும் அமர்ந்திருப்பது சிம்மராசி நேயர்களுக்கு சற்று கலக்கங்களை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றமானது சற்று குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் வருவதோ அல்லது வாக்குவாதங்கள் வருவதையோ தவிர்க்க முடியாத ஒன்றாகும். சிம்மராசி நேயர்களுக்கு மன நிறைவு ஏற்பட நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் பிள்ளைகளுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். இந்த சிம்மராசி நேயர்கள் இந்த மாதத்தில் ஏகாதேசி திதியில் பெருமாளை வணங்கி விரதம் இருப்பது சிறப்பு. சந்திர பகவான் என்று உங்கள் சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறாரோ அன்றைய நாளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். அக்டோபர் மாதத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற சிவனை வணங்கலாம். மேலும் இன்றைய இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டமான நாட்கள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் 5, 14 மற்றும் 25. கன்னி ராசி நேயர்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மாறும். ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு மாற்றமாகிறார். ஆகவே இந்த மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி நேயர்கள் அக்டோபர் மாதத்தில் வெளியூர் பிரயாணங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் உங்கள் ராசியில் இருப்பதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு சில பொருட்கள் தொலைப்பதோ அல்லது காணாமல் போவதற்கோ வழி பிறக்கும். ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக பெற்றோர்களிடத்தில் மனஸ்தாபங்களும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளும் வரலாம். ஹஸ்தம் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய தினங்கள் சதுர்த்தியில் இவர்கள் விநாயக பெருமானை வணங்குவது சிறப்பு. மேலும் அக்டோபர் மாதம் 2, அக்டோபர் மாதம் 17 மற்றும் அக்டோபர் மாதம் 24 சாதகமான நாட்கள். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இதுவரையில் இருந்த வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் தரும். எதிர்பார்த்த விஷயங்களில் இதுவரையில் ஏமாற்றங்கள் இருந்தவர்களுக்கு இந்த ஏமாற்றங்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அக்டோபர் மாதத்தில் பெண்களுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்த பிறகு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேல் பெண்களுக்கு உயர்வான காலமாக அமைகிறது. சொத்து விஷயங்கள் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் தாய் தந்தையரிடம் இருந்த வேற்றுமை மாறும். வெளிநாடு பிரயாணங்கள் எதிர்பார்த்தது போல் வந்து சேரும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் வழக்குகள் விசாரணைகளில் குழப்பங்கள் இருந்தவர்களுக்கு மாற்றங்களை தரும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் இதுவரையில் பெண்கள் குறிப்பாக கணவனை விட்டு பிரிந்தவர்களும் தங்களினுடைய குடும்பத்துடன் சேர வழி பிறக்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து பின்பு அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் 15 மற்றும் அக்டோபர் மாதம் 24. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதமானது தன லாபங்களை கொடுக்கும். அதே சமயம் இந்த அக்டோபர் மாதத்தில் இவர்களுக்கு சற்று செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்கள் வரலாம். இந்த பண விவகாரத்தினால் சற்று மனசோர்வு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றம் 12ஆம் இடத்தில் வந்த பிறகு அக்டோபர் 20ஆம் தேதிக்கு மேல் சற்று தூக்கமின்மை குறையும். உயர் அதிகாரிகள் மற்றும் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நிதானமான ஒரு மனநிலை ஏற்படாது. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் செலவுகள் வருவதும் மற்றும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் சற்று மனதை வருடும். கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் பெருமாளை வழிபாடு செய்வதும் சிறப்பு. ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி அன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய தேதிகள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மற்றும் அக்டோபர் மாதம் 16, அக்டோபர் 27. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான மாதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த ஒரு மனவேதனையும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரித்து அது சம்பந்தப்பட்ட ஆலய தரிசனங்களும் மனதிற்கு சிறப்பாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளையும் நீங்கள் வசூல் செய்யலாம். புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக தங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலம் லாபங்களை எதிர்பார்க்கலாம். சூரிய பகவானின் மாற்றம் லாபத்திற்கு வருவது உங்களுக்கு அநேகமாக எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். சூரியன் இந்த ஐப்பசி மாதம் பிறப்பில் லாபத்தில் மாறுவது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இருந்த மனக்குழப்பங்களும் தீரும். தன லாபங்கள் நன்றாகவே இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் 2 மற்றும் அக்டோபர் 8, அக்டோபர் 18 ஆகிய நாட்கள் அனுகூலமான நாட்கள். செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: விநாயகர் பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீபமேற்றி அர்ச்சனை செய்யலாம். மேலும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது துர்கைக்கு நல்லது. மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனையான மாதமாக அமைகிறது அக்டோபர் மாதம். சூரியன் உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு வருவது நன்மையை தரும். இதுவரையில் பாக்கியத்தில் கேதுவுடன் அமர்ந்திருப்பது உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுக்கலாம். இருந்த போதிலும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமியில் அன்னதானங்கள் மேற்கொள்ள மகர ராசி நேயர்களுக்கு இருந்து வந்த மனக்குறைகள் மாறும். இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ஒரு சிலருக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளும் மாறக்கூடும். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அந்த அக்டோபர் மாதம் 17இல் பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் மேற்கொண்டு குலதெய்வத்தை சென்று வணங்கி வந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த அக்டோபர் மாதத்தில் சனிக்கிழமையில் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்க மகர ராசியில் குறிப்பாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் ஏழரை சனிக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. அக்டோபர் மாதத்தில் 8ஆம் தேதி, 17ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதி சிறப்பானவை. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் திருமண யோகங்கள் கைகூடும். அக்டோபர் மாதத்தில் ஒரு குழப்பமான சூழ்நிலை ஆரம்பத்தில் இருந்தாலும் பின்னர் அது மாறும். இதுவரையில் 8ஆம் இடத்திலிருந்து வந்த சூரிய பகவான் பாக்கியத்திற்கு செல்லுவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் இருந்து வந்த மனவேதனைகள் மாறும். இதுவரையில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியினால் சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் கணவன், மனைவி, குழந்தைகள் இவர்களினுடைய உறவில் விரிசல்களோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட்டு பின்னர் மறையும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வது நல்லது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. நவமி அன்று ஸ்ரீராமரை சென்று வணங்குவதும் அஷ்டமி அன்று நீங்கள் பத்ரகாளியை வணங்குவதும் நல்ல பலனை கொடுக்கும். அன்னதானங்கள் மேற்கொண்டு முறையே மேற்சொன்ன திதிகளில் ஆலயங்களுக்கு சென்று தேவியை வணங்கி வரலாம். பைரவருக்கு அஷ்டமி திதியில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அக்டோபர் மாதத்தில் நீங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் 5 மற்றும் 15 அக்டோபர் மாதம் 27. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். ஏற்கனவே இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் சற்று மனதை வருடலாம். குழப்பங்கள் தீர வழி பிறக்கும். 7ஆம் இடத்தில் இருந்த சூரியன் 8ஆம் இடத்திற்கு வருவதனால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த அக்டோபர் மாதத்தில் 19ஆம் தேதி மற்றும் 29ஆம் தேதி சாதகமான நாட்களாக அமைகிறது. பல ஆன்மீக தலைவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மீனராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் புதிய வியாபாரங்கள், நீங்கள் புதிய வியாபார ஒப்பந்தங்களை போடலாம். இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். சாதகமான நாட்கள் என்று சொன்னால் அக்டோபர் மாதம் 6 மற்றும் 12, 22 இந்த நாட்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறப்பு. இந்த அக்டோபர் மாதம் அமாவாசை என்று நீங்கள் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றவும். பௌர்ணமி திதியில் அக்டோபர் 17ஆம் தேதி சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் பிரதோஷ காலத்தில் நந்திதேவரை வணங்க மீனராசி நேயர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். 12 ராசி நேயர்களுக்கும் பலன்களையும் பரிகாரத்தையும் அக்டோபர் மாதத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.